விருந்தும் மருந்தும் மூணே நாள் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க நம்முடைய முன்னோர்கள். ஆனால் இன்னைக்கு எந்த நோய் வந்தாலும் அது வாழ்நாள் நோய்ங்க அப்படின்ற அளவுக்கு தான் இன்னைக்கு வந்துகிட்டு இருக்கு. நம்மளுடைய நோய்கள் எல்லாம் இன்னைக்கு வாழ்நாள் நோயாக மாறியதற்கு ஒரே ஒரு காரணம் தாங்க இருக்குதுங்க. அது உங்களுக்கு தெரியுமா? அதை பத்தி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னு நீங்க விரும்புறீங்களா? நிச்சயமா வாங்க இந்த வீடியோ பதிவில் பார்ப்போம். Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வர்ற நோய் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வாரத்தில் சரியாயிருச்சு, ஒரு மாசத்துல சரியாயிருச்சு அப்படின்னு சொல்லி கேள்விப்படவே முடியல. இது எல்லாமே வந்து வாழ்நாள் நோயாகவே இன்னைக்கு வந்து மாறிக்கிட்டே இருக்கு. இதுக்கெல்லாம் என்னதாங்க காரணம்? நானும் என்னென்னமோ மாற்றி பார்த்துட்டேன், என்னென்னமோ மருந்துகளையும் எடுத்துட்டேன், என்னென்னமோ உணவுகளையும் மாற்றிட்டேன், அப்படி இருந்தும் இன்னைக்கு சரியாகலைங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேரோட புலம்பல்கள் இருக்குதுங்க. இதுக்கெல்லாம் அடிப்படையான காரணம் தான் என்ன? நம்ம எங்கேயோ ஒரு மிஸ்டேக் பண்ணிக்கிறோம், அதுதான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோயில் வந்து குணமாகலை. அன்னைக்கு நம்மளுடைய முன்னோர்கள் எங்கேயோ ஒரு விஷயத்தை சரியாக பண்ணிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அதனால தான் அவர்களுக்கு வந்த நோயெல்லாம் வேகமாக குணமாச்சு. மருந்து சாப்பிட்டா கூட மூணு நாள்ல சரியாச்சு. இன்னைக்கு மருந்து சாப்பிட்டும் மூணு நாள்ல சரியாகலை. அந்த சித்த மருத்துவத்தினுடைய சித்தாந்தத்தை மட்டும் விருந்தும் மருந்தும் மூணு நாள் தாங்க, மூணு நாள்ல சரியாகணும்லங்க அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் நம்ம பேசிக்கிட்டு இருந்தா சரியா வருமா? எங்கேயோ ஒரு விஷயத்தை நம்ம தப்பு பண்ணிக்கிறோம், அது என்னன்றதை நம்ம சரி பண்ணி ஆகணும். அது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, அன்றைய காலகட்டத்தில் இருந்த உணவு முறைகள் அப்படின்றது இயற்கையான முறைகளில் உணவு முறைகள் இருந்தது. ஒரு நோய் வந்ததுன்னா அன்னைக்கு அவங்க சாப்பிட வேணாம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்களே தவிர, எப்பா ஏற்கனவே உனக்கு உடம்புக்கு முடியலை, இந்த நீ பாலாவது குடிச்சிட்டு படு, இந்த நீ பிரெட்டாவது சாப்பிட்டு படு அப்படின்லாம் அன்னைக்கு அவங்க கொடுக்கல. ஆனால் இன்னைக்கு நம்ம அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்றத சொல்லலாம். உணவு முறைகளில் பெரும்பாலும் இயற்கை உணவு முறைகளை அவர்கள் அதிகமாக வந்து கடைபிடிச்சாங்க. இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை உணவு முறைகளுக்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடியதை எல்லாத்தையும் தான் நம்ம வந்து கடைபிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். அவர்கள் அந்த மூன்று வேளை உணவு அப்படின்றதே இரண்டு வேளை உணவாக தான் அதிகபட்சம் வச்சுருந்தாங்க. மூன்று வேளை உணவுன்றதே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் மருவி வந்தது தான். பெரும்பாலும் இரண்டு வேளை உணவை தான் அதிகமாக வந்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்க அன்றைய காலத்தில் மக்கள். ஆனால் அதுக்கு அப்படியே மாறி வந்து பார்த்தீங்கன்னா மூன்று வேளையாக மாறிச்சு. இந்த மூன்று வேளையும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்டான உணவுகள் சாப்பிடக்கூடிய உணவுகளாக நம்ம வந்து மாற்றிட்டோம். இந்த உணவுகளுக்கும் இந்த கிரானிக்காக இருக்கக்கூடிய நோய்களுக்கும் சம்மந்தம் இருக்குதா அப்படின்னா நிச்சயமாக இருக்குதுங்க. ஏன் அப்படின்னா நம்ம உடம்புக்குள்ள ஒரு பதினோரு சிஸ்டம் செயல்படுதுங்க. இந்த பதினோரு சிஸ்டத்துக்கும் சக்தி ஓட்டங்கள் தேவைப்படுது. இந்த சக்தி ஓட்டங்கள் நமது ரத்த ஓட்டத்தின் மூலமாக தான் வந்து கிடைக்குது. இந்த ரத்தம் அப்படின்றது நம்ம சாப்பிடக்கூடிய உணவு தான் ரத்தமாக வந்து மாறுது, கரெக்டுங்களா? அப்ப உணவு கழிவுகளாக கொடுக்கப்பட்டால் ரத்தம் கழிவுகளாக மாற ஆரம்பிச்சிருது. அதனால என்ன ஆயிடுச்சு, எலும்பு எலும்பு மண்டலமும் பார்த்தீங்கன்னா கழிவு மண்டலமாக ஆயிடுது, நரம்பு மண்டலமும் கழிவு மண்டலமாயிருது, ரத்த ஓட்ட மண்டலமும் கழிவு மண்டலமாயிருது. இப்படி ஒவ்வொரு மண்டலத்துக்குள்ளும் கழிவுகள் நிரம்பி கழிவு மண்டலங்களாக கழிவு மண்டலங்களாக ஒரு மனிதன் வந்து மாறிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அன்னைக்கு எந்த ஒரு மேக்கப் கிட்டும் கிடையாது. ஆனால் அவங்க ஃபேஸு பிரைட்டாக இருந்தது, சைனிங்காக இருந்தது, க்ளோவாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு இவ்வளவு வந்து மேக்கப் உபகரணங்கள் எல்லாம் வந்தாலும் தோல் சுருக்கம் வருது, முகச்சுருக்கம் வருது, முக கருமை அடையுது, புள்ளி வருது, பரு வருது, மங்கு வருது, ஏதான தோற்றம் வருது. என்னங்க காரணம்? அன்னைக்கு எவ்வளோ வேலை கடுமையான வேலைகள் பார்த்துட்டு வந்தாங்க, ஆனால் டயர்டாகவே இல்லை. அன்னைக்கு கட்டியிருந்த அந்த கோவில்களும் கோட்டை சுவர்களும் இன்னைக்கு பார்த்தோம்னா சான்ஸே இல்லை. எந்த ஒரு பெரிய பெரிய உபகரணங்கள்லாம் இல்லாத ஒரு காலகட்டத்தில் எப்படி இதெல்லாம் கட்டினாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ அன்னைக்கு என்ன சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க, அன்னைக்கு அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆச்சரியமாக இருக்கும். அதான் ஒரு விஷயம். அதனால் உணவு முறைகள் மூலமாக மட்டும்தான் நமக்கு வந்திருக்கக்கூடிய நோய்களை சீக்கிரமாக குணப்படுத்த முடியுமே தவிர, ஏதாவது இதுக்கு ஒரு மருந்து கிடைக்குமா, அதுக்கு ஒரு மருந்து கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி அதையும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கழிவுகளாக மாற்றிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றதான் உண்மை. மருந்துகள் எடுத்துவதற்கு முன்னாடி அல்லது மருந்து எடுத்துக்கொண்டிருக்கும் பொழுது கூட உங்களுடைய உணவு முறைகளில் மாற்றத்தை கொண்டு வந்தால் மட்டும்தான் நோய்கள் வந்து கிரானிக்காக மாறாமல் இருக்கும். அப்போ இந்த ஃபுல் பாடியை நம்ம கிளென்சிங் பண்ணுறது எப்படிங்க பண்ணலாம்? இந்த ஃபுல் பாடியும் detox பண்ணணுங்க. அப்போ ஃபுல் பாடியும் detox பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நமக்கு இருக்கக்கூடிய நோயினுடைய தீவிரம் குறைந்து நோயிலிருந்து வெளியே வரலாம். மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்கும் இந்த இயற்கை மருத்துவத்தில் நடந்த சாதனைகள்லாம் கேட்டால். குணப்படுத்தவே முடியாதுன்னு சொன்ன பல நோய்கள் இந்த இயற்கை மருத்துவத்துக்குள்ள இன்னைக்கு வந்து குணமாயிருக்கு. நிறைய இயற்கை மருத்துவத்தோட கடைபிடிப்பாளர்கள், வாழ்நாள் கடைபிடிப்பாளர்கள் நிறைய விஷயங்களை நம்ம யூடியூப்ல கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உடல் முழுவதும் வந்து ஸ்கின் டிசீஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரிப்பு சொறின்னு சொல்லிட்டு இருந்த ஒரு நபர், சரிங்களா? ஆமாம், ராமகிருட்டிணன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு முழுக்க முழுக்க எல்லா மருத்துவத்துக்குள்ளேயும் சுற்றிட்டேன், என்னோட நோய் சரியாகலை அப்படின்னோடனே அவர் அப்போ முன்னோர்கள் என்னதான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அதை அறிஞ்சு தெரிஞ்சு என்ன பண்ணுறாரு, மூன்று வேளை உணவும் இயற்கை உணவாக மாறுறாரு. அந்த மூன்று வேளை உணவும் இயற்கை உணவாக மாறி அவருடைய ஸ்கின் எல்லாம் சைனிங் ஆயிடுது, பளபளப்பாயிருது. அங்கே வந்து அரிப்புகள் எதுவுமே இல்லை, நீங்கிருது. அவர் வந்து சோப்பு, வாசனை திரவியம் இதெல்லாம் யூஸ் பண்ணுறதெல்லாம் டோட்டலாக வந்து நிப்பாட்டிடுறாரு. அன்னைக்கு வந்து கரம்ப மண்ணை எடுத்து அள்ளி பூசி உடம்ப வந்து பார்த்தீங்கன்னா வந்து சுத்தப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்போ இவர் நேச்சுரலுக்குள்ள மாறுறாரு. தேங்காய், இளநீர் தண்ணி, வெஜிடபிள்ஸ், ரா வெஜிடபிள்ஸ் டைரெக்டாக சாப்பிட்றது, இது மாதிரி வந்து நிறைய மாறுறாரு. மாறும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவர் உடம்பு ஃபுல்லாக அப்படியே பளபளன்னு சைனிங் ஆயிடுது. இன்னைக்கு ராமகிருட்டிணன் அவரோட பையன் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவங்க ஒரு இயற்கை மருத்துவ ச இதெல்லாம் வந்து வச்சு நிறைய மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இயற்கை உணவுகளை வந்து அவங்க வந்து கொடுத்து இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது மாதிரி நிறைய பேரை சொல்லலாம், நிறைய பேர் சொல்லலாம். உடம்புல வந்து கிரானிக்காக தீர்க்க முடியாத ஒரு நோய் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து திரும்பவும் வந்து உணவு முறையில் மாற்றத்தை கொண்டு வந்து இன்னைக்கு வந்து குணப்படுத்திக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு மூன்று வேளையும் நம்ம மாற்றி நம்ம வந்து சாமியாராக மாறணும் அப்படின்றதெல்லாம் அவசியம் இல்லைங்க. மூன்று வேளையில் ஒரு வேளை உணவு நீங்கள் வந்து இயற்கை உணவுகளாக மாறினீங்கனாலே உங்கள் ஃபுல் பாடியும் detox ஆகிறத உங்களால் வந்து பார்க்க முடியும். உணவு முறையில் ஒரு மாற்றங்கள் கொண்டு வந்த உடனே ஃபஸ்ட்டு செவன் டேஸ்லேயே, அதாவது ஒன் வீக்லேயே உங்கள் உடம்புல ஸ்கின்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு பல வருடங்களாக வேர்க்காமல் நிறைய பேருக்கு இருந்திருக்கும். அந்த வேர்வை வேர்க்கும். சிலருக்கு வேர்வை வேர்க்கிற சமயம் பயங்கரமான துர்நாற்ற வாடை வரும். இயற்கை உணவுக்குள்ளே மாறி பாருங்க, ஒரு ஏழே நாளில் உங்களுடைய வேர்வை துர்நாற்றம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வராமல் அது அப்படியே வந்து நறுமணமாக மாறும். அதையே உங்களால் ஃபீல் பண்ண முடியும். அப்போனா உடம்புக்குள்ள ஏதோ கிளென்சிங் நடக்குதுன்னு அர்த்தம். அதாவது ரா ஃபுட்டு தான் ரைட் ஃபுட் அப்படிம்பாங்க. ரா ஃபுட்டு வந்து சரியான உணவு. ஆனால் நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், சமைத்த உணவை தான் சாப்பிட்டு இருக்கிறோம்ல. இந்த சமைத்த உணவு அப்படின்றது செத்த உணவு அப்படின்றோம். ஆக்சுவலி ஒரு வெஜிடபிள்ஸ் இருக்குதுன்னா அந்த வெஜிடபிள்ஸில் இருக்கக்கூடிய சாரத்தை, உயிர் சக்தியை பூரா உறிஞ்சி எடுக்கிறது தான் நம்ம சமைக்கிறது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு கேரட் எடுத்துங்க, அந்த கேரட்டை சாப்பிடுங்க.
அப்படியே நல்ல இனிப்பாக, சரிங்களா, அதில் உள்ள தாதுக்களை நம்ம நாக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரசித்து உறிஞ்சு சாப்பிடும். இன்னொரு கேரட் சாப்பிடணும் அப்படின்றது போல தோணும். அதே கேரட்டை சுடுதண்ணியில் பாயில் பண்ணுங்க, வேற எதுவுமே ஆட் பண்ணாதீங்க, அதாவது சால்ட் எதுவுமே ஆட் பண்ணாதீங்க. டைரெக்டாக அந்த கேரட்டை போட்டு பாயில் பண்ணுங்க. இப்போ கேரட் வெந்து வந்திருக்கும்ல, இப்போ அந்த கேரட் எடுத்து சாப்பிட்டு பாருங்களேன், சப்புன்னு இருக்கும். இனிப்பு இருக்காது, உப்பு இருக்காது, எதுவுமே இருக்காது, சப்புன்னு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அப்போ அந்த கேரட்டில் இருக்கக்கூடிய ஒரு உண்மைத்தன்மை, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய உயிர் சக்தி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொதிக்க வச்சு அதை வேக வச்ச உடனே அது காலியாயிருச்சு. இப்போ இது மாதிரி தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உணவுப் பொருள்களையும் நம்ம வேக வச்சு பொரிச்சு அவிச்சு வறுத்துன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், அதோட உயிர் சக்தியை பூரா காலி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ அதை நம்ம ரா ஃபுட்டாக நம்ம வந்து எடுத்துக்கப்படும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதுதான் detox பண்ணும். மனிதனை தவிர மற்ற எல்லா உயிரினங்களையும் நீங்கள் எடுத்து பாருங்க, எந்த உயிரினம் சமைச்சு சாப்பிடுது? மனிதன் மட்டும்தான் சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். எந்த உயிரினம் அஞ்சு உணவு ஆறு உணவுன்னு மொத்தமாக சேர்த்து வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு? மனிதன் மட்டும்தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு சாயந்தரம் ஆயிட்டா, அது மாலை நேரங்களில் பார்த்தோம்னா நிறைய பிளாட்பார கடைகள், ஹோட்டல்கள் நிரம்பி வழியுது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு உணவே கிடையாது, அங்கே ஒரு அஞ்சாறு உணவை சேர்த்து சாப்பிட்றது தான் இன்னைக்கு பழக்கமாக மாறிக்கிட்டு. எந்த உயிரினமாவது அது மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா பார்த்தீங்களா? அதுபோல் பகல் நேரத்தில் சாப்பிடக்கூடிய உயிரினங்கள் எதுவும் இரவு நேரத்தில் ஒரு ஒரு வேளை கூட ஒரு பீஸ் கூட சாப்பிட்றது கிடையாது. ஆனால் நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், இரவு தான் கட்டு கட்டுன்னு கட்டிக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் தான் டாக்ஸின்ஸாக மாறுது அப்படின்றேன். இந்த உணவு முறைகளில் ஏற்பட்ட தவறுகள் இன்னைக்கு நம்மளுடைய உடல் முழுவதும் கழிவுகளாக மாற்றப்பட்டாச்சு. அப்போ உடல் முழுவதும்ல எங்கேயாவது ஒரு பார்ட்ஸில் ஒரு நோய் வந்துச்சுன்னா அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மசில்ஸு, போனு, ரத்தம் இதெல்லாம் தான் அதை அதை குணப்படுத்தும். ஆனால் அங்கே ஃபுல்லாக சாக்கடையாக வச்சுக்கிட்டு, சரிங்களா, ஆனால் எனக்கு இந்த இடத்துல மட்டும் சரியாகவே மாட்டேங்குதுங்க, இத்தனை வருஷமாகவே இருக்குதுங்க, சுகர் வந்து பார்த்தீங்கன்னா பல வருஷமாக நான் வந்து அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறேன். இப்படி ஒவ்வொரு டிசீஸும் நீங்கள் சொல்லலாம், ஒரு நோய் தான் கிடையாது. எல்லா நோய்களுக்கும் அடிப்படை காரணம் உங்களுடைய உடலில் கழிவுகளின் தேக்கமே காரணமாக இருக்கிறது. இந்த உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்காமல் நீங்கள் எந்த நோய்க்கும் மருந்து மாத்திரையை எடுத்துக்கிட்டே இருக்கிறீங்கன்னா அது குணமாகிறதுக்கு சாத்தியமே இல்லை. அது திரும்ப திரும்ப உங்களை வந்து பார்த்தீங்கன்னா சப்ரஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கும். திரும்பவும் அப்புறம் உக்ரமாகும், அப்புறம் திரும்ப மாத்திரையை சாப்பிடுவீங்க, சப்ரஸ் ஆகும், உக்ரமாகும். இதுதான். அப்போ இதுக்கு நிரந்தர தீர்வு நீங்கள் காணணும் விரும்புறீங்கன்னா அவசியம் உங்களுடைய உணவு முறைகளில் மாற்றத்தை கொண்டு வாங்க. மூன்று வேளை உணவுகளும் நீங்கள் இயற்கை உணவுக்குள்ள மாறலை அப்படின்னு சொல்லி சொல்லணும். மூன்று வேளை உணவு மாற்றிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. ரொம்ப கிரானிக்காக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ஒரு நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலம், இல்லைன்னா வந்து ஒரு நான்கு மாதங்கள் அதிகபட்சம். ரொம்பவும் கிரானிக்காக இருக்குதுங்க, பல வருஷமாக அவஸ்தைப்பட்டு இருக்கீங்க அப்படின்னா என்ன பிரச்சனை வேணாலும் இருக்கலாங்க. இது இதுதான் ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி. உங்களுக்கு எண்டோகிரைன் பிரச்சனையாக இருக்கலாம், பிரெயின் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம், கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம், நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம், சுகர் இருக்கலாம், பிபி இருக்கலாம். எந்த ஒரு நோயாக இருந்தாலும் நீங்கள் மூன்று வேளை உணவும் இயற்கை உணவுக்கு, அதாவது சமைக்காத உணவுக்கு மாறி பாருங்க. ஒரு நூற்றி இருபது நாள் நீங்கள் அந்த மாதிரி அந்த மாதிரி எடுத்து பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு நாற்பத்தி எட்டு நாள்ன்றது காமனாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நோயே வரலைங்க, ஆனால் பட் நான் வந்து நோய் இல்லாமல் இருக்கணும்னு நினைக்கிறேன், இல்லை எனக்கு நோய் இருக்குது என்னோட பையனுக்கு வராமல் இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா குடும்பத்தோடு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு நாற்பத்தெட்டு நாள் நம்ம வந்து வருடத்தில் ஒரு நாள் வருடத்திற்கு ஒரு முறை நாற்பத்தி எட்டு நாள் ஒரு நோன்பு. அது என்னன்னா இயற்கை உணவு நோன்பு. பாருங்க, எல்லா மதங்களிலும் இதை வந்து பார்த்தீங்கன்னா தழுவிட்டு தான் வந்திருக்காங்க அன்றைய காலகட்டத்திலிருந்து. வருஷத்துல ஒரு நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மதங்களும் விரதம் இருக்கும். அப்போ உணவுகளை டோட்டலாக அவாய்ட் பண்ண சொல்லியிருந்தாங்க. இப்போ நீங்கள் உணவு எடுத்துக்கலாம், ஆனால் என்ன பண்ணணும், இயற்கை உணவாக எடுத்துக்கணும், சமைக்காத உணவாக எடுத்துக்கணும். சமைக்காத உணவை நாங்கள் எப்படிங்க எடுத்துக்கிறது அப்படின்னா, நிறைய நம்ம யூடியூப்லேயே நிறைய இயற்கை மருத்துவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சமைக்காத உணவு எப்படி செய்யுதுன்னு நிறைய சொல்லியிருக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு detox பண்ணுறதுக்கு தேவையான சமைக்காத ஒரு உணவையும் நானும் உங்களுக்கு சொல்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள், என்ன மாற்றம் நடக்குதுன்னு பாருங்களேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு வாரத்திலேயே உங்களுக்கு அந்த மாற்றம் தெரியும். என்ன பண்ணலாம், இந்த சமைக்காத ஒரு அருமையான ஒரு உணவு, இந்த உணவை நீங்கள் தயார் பண்ணி அதன் மூலமாக உங்களுக்கு வந்து ஃபுல் பாடியும் detox பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த நோயாளியாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதுக்கான மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கோங்க, உடனேலாம் நிப்பாட்டாதீங்க. நீங்கள் இதோட சேர்த்து ஒரு வேளை உணவு காலை உணவு இயற்கை உணவை மாற்றி பாருங்க. ஆனால் நீங்கள் நல்ல முழுமையான குணமாகணும்னு நினச்சிங்கன்னா மூன்று வேளை உணவும் வந்து மாற்றிக்கங்க, அது ரொம்ப ரொம்ப பெட்டர். இருந்தாலும் வந்து பழக்கத்துக்கு கொண்டு வர்றதுக்காக ஒரு வேளை உணவை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இப்போ வந்து ஒரு வேளை உணவு இயற்கை உணவு அப்படிங்கும் பொழுது நீங்கள் வெஜிடபிள்ஸ் வெஜிடபிள்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீர்க்காய்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா detox பண்ணி கொடுக்கும். ஏன்னா நம்ம நீர்க்காய்களை எடுத்துக்கிறதே இல்லை, ஃபுல்லாக ட்ரையாக தான் நம்ம வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ம் ஃபுல்லாக ட்ரையாக தான் எடுக்கிறோம். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த நீர்க்காய்களை நீங்கள் உணவு முறைகளில் ஒரு வேளை உணவாக ராவாக வந்து நீங்கள் வந்து சாப்பிடலாம். நீர்க்காய்களில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சுரக்காய், பூசணிக்காய், இப்படி இதில் உள்ள நீர்க்காய்கள், பீர்க்கங்காய், முள்ளங்கி, வெள்ளை முள்ளங்கி, இது மாதிரி ஐட்டங்கள்லாம் ஃபுல்லாக நீர்க்காயில் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் டைரெக்டாகவே நீங்கள் சாப்பிடலாம். ஐயோ டைரெக்டாக சாப்பிட்றதா எப்படிங்க? நான் காலையில் ரெண்டு தோசை சாப்பிடாம முடியவே முடியாதுங்க. நிறைய பேருக்கு இட்லி சாப்பிடாம வேறு வழியே இல்லைங்க. நீங்கள் ரொம்ப சிம்பிளாக நீங்கள் கொஞ்சம் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தோசையில் ஈரப்பதம் இருக்கான்னு பாருங்களேன். ஃப்ரெஷ்ஷாக போட்டு வரும்பொழுது லேசாக அந்த ஆயில் படிஞ்ச மாதிரி இருக்கிறது, ஈரப்பதம் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அந்த மாவு கொஞ்சம் அமுக்கி பார்த்தோம்னா கொஞ்சம் லைட்டாக ஈரப்பதம் இருக்கிற மாதிரி தெரியும். ஓகே, இப்போ ஒரு நல்ல ஃபேன் ஓடுற இடத்துல அந்த தோசையை வச்சுருங்க.
ஒரு அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம், அரை மணி நேரம் வர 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 வரன்னு ஆயிரும், எருவாட்டி ஆயிரும். கரெக்டுங்களா? உள்ளே இருக்கக்கூடிய ஈரப்பதம் எதுவுமே இருக்காது. இப்போ அதே ஒரு வெஜிடபிள்ஸ், ஒரு கேரட்டே வைங்களேன், ஒரு கேரட்டு ரெண்டாக கட் பண்ணி கூட வைங்க, ஃபேன் ஓடட்டும், அரை மணி நேரம் கழிச்சு நீங்கள் எடுத்து சாப்பிட்டு பாருங்க, அதுக்குள்ளே ஈரப்பதம் இருக்கும். அப்போ ஏன் இந்த வெஜிடபிள்ஸை வந்து சாப்பிட சொல்கிறோம் அப்படின்னா, இந்த ஈரப்பதம் உள்ள உணவு தான் உங்களுக்கு கிளீனிங்க்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். ஆனால் நீங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கிற உணவு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையாக இருக்கிற உணவுகள், ஃபுல்லாக ஃபுல்லாக அசிட்டிக் உணவுகள். இல்லை பழம் சாப்பிட்டா அது வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பழமெல்லாம் வந்து புளிப்புங்க, அது வந்து ஆசிட்டுங்க, அப்போ அது வந்து எங்களுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும், எனக்கு வேறு அல்சர் இருக்குது, நிறைய பேருக்கு கிடையவே கிடையாதுங்க. பழங்கள் எல்லாமே வந்து அல்கலைன் தான். நீங்கள் ஆரஞ்சு பழமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிட்னு சொல்லலாம், இது பண்ண பண்ண தேவையில்லை, அது அல்கலைன் தான், தாராளமாக எடுத்துக்கலாம். ஆசிட் வந்து அசிடிக் ஃபுட்டு வந்து எது அப்படின்னம்னா நம்ம சாப்பிடக்கூடிய அரிசி மாவு ஐட்டங்கள், இல்லை மாவு பொருட்கள், அரிசின்றத விட மாவு பொருட்கள் எல்லாமே. மாவு பொருட்கள் எப்படி அசிடிக் ஃபுட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறது அப்படின்னா உங்களுக்கு அதுவும் ஈஸியான ஒரு விளக்கம் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ நீங்கள் ஒரு இட்லி செஞ்சு வச்சிட்டீங்க, சப்பாத்தி செஞ்சு வச்சிட்டீங்க, தோசை செஞ்சு வச்சிட்டீங்க, ரைட்டுங்களா? ஆமாம். இதுக்கு மாவு ஆட்டும் பொழுதே அரிசி மாவு புளிச்சிருது, கோதுமை மாவு புளிச்சிருது, சரிங்களா? ஆமாம். அப்போ புளிச்ச உடனே தான் அதை நம்ம பண்ணுறோம், ரைட்டுங்களா? புளிப்புத்தன்மை உள்ளது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அசிடிக் தான். இப்போ அதே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு நாள் ஆக ஆக, ஒரு நாள் ரெண்டு நாள் ஆக ஆக இன்னும் புளிப்புத்தன்மை அதிகமாயிட்டே தான் போகுது, குறையல. நீங்கள் நல்லா கவனிக்கணும், இந்த புளிப்புத்தன்மை அதிகமாயிட்டே போய்கிட்டு இருக்கு. வெஜிடபிள்ஸில் பழங்களில் ஒரு பழம் இருக்குதுங்க, ஓகேங்களா? நல்லா புளிக்கக்கூடிய பழமே கூட நீங்கள் எடுத்து வச்சுங்க, அதை நீங்கள் ஒரு வாரத்துக்கு கூட அப்படியே வச்சுருங்க. ஒரு வாரம் கழித்து புளிப்பு கூடி இருக்குமா? அதே நிலை இருக்கும், இல்லைன்னா அதை விட கொஞ்சம் குறைஞ்சதாக இருக்கும். நல்லா யோசிச்சு பாருங்கள், இதுதான் விஷயம். ஆனால் மாவு பொருட்கள் புளிப்புத்தன்மை அதிகரிச்சுட்டே போயிட்டு இருக்கும். உங்கள் வயிற்றுக்குள்ளே உள்ளே போனதுக்கப்புறம் இன்னும் புளிப்புத்தன்மையை அதிகரிச்சிடும். அப்போ இது வந்து அசிட்டிக் ஃபார்ம் ஆகும். அப்போ உங்கள் உடம்புக்குள்ள அசிட்டிக் அதிகமாக அதிகமாக உங்களுடைய நோய்கள், கிரானிக்காக இருக்கக்கூடிய நோய்கள் குணமாவதற்கு வாய்ப்பே இல்லைங்க. அப்படியே உங்களுக்கு கூடயே சேர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதான் அவசியம். அதனால் காரத்தன்மை உள்ள உணவுகளை அதிகமாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது குணப்படுத்துகிற வேலையை பண்ணும். அப்போ உங்களுடைய ஃபுல் பாடி டீடாக்ஸுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத ரொம்ப ஈஸியாக ஒரு டிப்ஸ் சொல்கிறேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். பொதுவாக நம்மளுடைய சுவாசி இயற்கை மருத்துவமனையில் நம்மளுடைய மருத்துவ குழு வர்றவங்க எல்லாருக்கும் சொல்லக்கூடிய சில டிப்ஸு தான் அது. அவங்களுக்கு உணவு முறை மூலமாக மாற்றத்தை கொண்டு வரணும் இல்லையா? இப்போ சிகிச்சை மெடிசன் எல்லாம் கொடுப்பாங்க, ஆனால் உணவு முறை மூலமாக கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு வேளை உணவை இயற்கை உணவாக நீங்கள் எடுத்துக்கங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு சொல்கிறது நாள்பட்ட நோயா நீங்கள் மூன்று வேளை உணவு இயற்கை உணவு எடுங்களேன், ஒரு நாற்பத்தி எட்டு நாள் எடுத்து தான் பாருங்களேன் என்ன மாற்றம் நடக்குது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். என்ன பண்ணலாம் அப்படின்னா வெஜிடபிள்ஸை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேரட்டு, அதுக்கப்புறம் வந்து தக்காளி, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நீர்க்காய்களை எடுத்துக்கோங்க. பூசணிக்காய், சுரக்காய், வெள்ளை முள்ளங்கி, பீர்க்கங்காய், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே எடுத்து அப்படியே சாலட்டு மாதிரி அப்படியே வந்து கட் பண்ணிங்க. சும்மா நல்லா கொஞ்சம் கொஞ்சம் பெரிய பீஸாகவே வந்து அப்படியே வந்து கட் பண்ணிக்கங்க. கட் பண்ணி போட்டுக்கங்க. இப்போ இது கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து சேர்த்துக்குங்க. இதில் என்னென்னா இதை வந்து ஒரு மூணு கிரேடாக பிரிக்கலாம். நம்ம டைரெக்டாக சாப்பிட்ற மாதிரி வெஜிடபிள்ஸும் இருக்கும், சிலது வந்து கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி தெரியும். இப்போ இது எல்லாத்தையும் தான் நீங்கள் மொத்தமாக சேர்க்க போகிறீங்க. அதான் ஒரு விஷயம். இப்போ கேரட்டை நீங்கள் டைரெக்டாக சாப்பிடலாம், தக்காளி டைரெக்டாக சாப்பிட்றலாம், சரிங்களா? ஆமாம். ஆனால் நீங்கள் ஒரு வெள்ளை முள்ளங்கியை டைரெக்டாக சாப்பிடும்பொழுது ஒரு மாதிரி சாப்பிட்றதுக்கு இதாக இருக்கும் இல்லையா? ஆமாம். அப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதற்கு வந்து கொஞ்சம் காரத்தன்மை கொடுக்கலாம்ல, ஏன்னா சரிங்களா? சால்ட்டு மேக்ஸிமம் சால்ட்டே நம்ம போட தேவையில்லைங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சம் வேணால் சால்ட்டு நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இதுக்கு காரத்தன்மை கொடுக்கறதுக்கு மிளகு தூள் இருக்கு இல்லையா, அந்த மிளகு தூளை வந்து லேசாக அப்படியே வந்து தூவிக்கலாம். இல்லை தண்ணியில் லைட்டாக கரைச்சி அது மேலே அப்படியே வந்து தெளிச்சுக்கலாம். அல்லது மிளகாய் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த மிளகாயவே ஒரு ரெண்டு மூணு பீஸாக கட் பண்ணி அப்படியே ஒரு தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற போடுங்க. அதோட சாரம் நல்லா இறங்கிரும். அப்புறம் அதை நம்ம எடுத்துட்டு அந்த தண்ணியை அப்படியே நீங்கள் தெளிச்சு விட்டுக்கலாம் சாலட்டு மேலே. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக கொஞ்சம் காரத்தோட இந்த டேஸ்ட் இருக்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேளை உணவாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அப்போ ஃபுல்லாக வெஜிடபிள்ஸ். ஆமாம், இன்னொன்று ரா வெஜிடபிள்ஸ். ஒரு வேளை உணவு முழுக்க முழுக்க பழ உணவாக எடுத்துக்கோங்க. இது மொத்தம் ரெண்டு வேளை உணவாக நீங்கள் வச்சுக்கிட்டா பெட்டர். காலை, மதியம், அப்போ நைட்டுக்கு என்ன பண்ணணும் அப்படிலாம் இருக்கும். அப்போ காலையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு எழுந்ததுக்கப்புறம் வந்து ஒரு ஜூஸு, இல்லைன்னா அந்த ஏதாவது அருகம்புல் ஜூஸு, கருவேப்பிலை ஜூஸு, கொத்தமல்லி ஜூஸு, இது மாதிரி வந்து ஏதாவது வந்து நீங்கள் ஒரு ஜூஸ் எடுத்துக்கோங்க. ஒரு ஒம்பது மணி பத்து மணி போல் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஃப்ரூட்ஸு, பழ உணவுகளாக எடுத்துக்கோங்க. ஈவினிங் அதே போல் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் வந்து இந்த வெஜிடபிள்ஸ் நம்ம சொன்ன மாதிரி வெஜிடபிள்ஸ் சாலட் மாதிரி வந்து போட்டு சாப்பிடுங்க. ஒரு நாற்பத்தி எட்டு நாள் இதை நீங்கள் கொண்டு வாங்க. மாத்திரைலாம் சாப்பிட்டுக்கிறேனே, தாராளமாக சாப்பிட்டுக்கலாம், முன்னாடி பின்னாடி எடுத்துக்கலாம். மூன்று வேளை உணவுனாலும் இதை நீங்கள் நீங்கள் பிரித்து நீங்கள் வந்து எடுத்துக்க முடியும். எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு வாரத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நோயோட தீவிரம் குறையிறத உங்களால் கண்கூட பார்க்க முடியும். ஆனால் ஒரு ஃபஸ்ட்டு மூணு நாள் திடீர்னு ஒரு மாற்றத்துக்கு வர்றீங்கல்ல, உடம்பு ஒத்துழைக்காது, மனம் ஒத்துழைக்காது, கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே இது பண்ணி பண்ணோம். ஆனால் நான் மாறி தான் ஆகணும், என்னோடய நோயிலேருந்து நான் வெளியே வந்து தான் ஆகணுன்ற ஒரு இலக்கோடு இருங்க. என்ன மாற்றம் நடக்கும் தெரியுமா? உங்களுடைய ஃபேஸு சைனிங் ஆகும், ஸ்கின்னு சைனிங் ஆகும், முடி வளரும். தலைமுடி வந்து உங்களுக்கு உதிருது பாருங்க, உதிர்றது உடனே நிற்கும், முடி புதுசாக க்ரௌத் ஆகும், இவ்வளோ விஷயம் நடக்கும். நகம் நெயில் சைனிங் ஆகும் பாருங்க. ஏன்னா உள்ள க்ளீன் ஆகிக்கிட்டு இருக்குன்றத இது காமிக்கும். இந்த ஃபார்ட்டி எயிட் டேஸில் உடம்புல அவ்வளோ பெரிய மாற்றங்கள் கிடைக்கும். நீங்கள் நாள்பட்ட நோயாளிகள் அப்படின்னா உடனடியாக உங்களுடைய உணவு முறைகளை மாற்றத்தை கொண்டு வாங்க. அப்போ தான் உங்களுடைய ஃபுல் பாடியில் இருக்கக்கூடிய கழிவுகளை முழுவதும் வெளியேற்ற முடியும். அப்போ தான் பல கிரானிக் நோய்களிலிருந்து நீங்கள் வெளியே வர முடியும். கடைபிடித்து ஆரோக்கியமடைய வாழ்த்துக்கள்.